பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
வணக்கம் Pachaitamilan நேயர்களே. இன்றைக்கு நம்ம இந்த நேர்காணலில் ஐக்கிய அரபு நாடுகள், சவுதி அரேபியா, ஈராக் போன்ற நாடுகளிலிருந்து ஒரு ஐயாயிரத்தி நானூறு பாகிஸ்தானியர்கள் வந்து நாடு கடத்தியிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சமீபத்தில் சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு நாடுகள் போன்ற நாடுகளிலிருந்து அங்கே வசிக்கக்கூடிய பாகிஸ்தானியர்கள் எல்லாரும் எல்லா நாட்டிலையும் இருக்கிறாங்க. அதே மாதிரி பாகிஸ்தானியர்கள் இல்லாத நாடும் இல்லை, எல்லா நாட்டிலையும் பாகிஸ்தானியர்கள் இருக்கிறாங்க. இந்தியாவில இருந்தாங்க. அவங்க சமீபத்தில் அவங்க வந்து இங்கே இருக்கக்கூடாது, எல்லாரும் வெளியேறுங்கன்னு சொன்னதுனால பாதி வெளியே போயிட்டாங்க. தமிழ்நாட்டில் இருந்த பாகிஸ்தானிகள் நாடு வெளியே போயிட்டாங்க. அதே மாதிரி அங்கே இருந்த பாகிஸ்தானியர்கள் ஒரு ஐயாயிரத்தி நானூறு பேர் வந்து நாடு கடத்தப்பட்டிருக்காங்க. அவங்க எல்லாம் என்ன தீவிரவாதிகளா? இல்லை. இல்லை வந்து அந்தந்த நாட்டுக்கு எதிராக ஏதாவது தீமை செஞ்சிருக்காங்களா அப்படின்னு பார்த்தா அதுவும் இல்லை. அப்புறம் என்ன காரணத்துக்காக அந்த ஐயாயிரத்தி நானூறு பேர் நாடு கடத்தப்பட்டாங்கன்னா, இந்த ஐயாயிரத்தி நானூறு பேரும் அந்தந்த நாடுகளில் வந்து பிச்சை எடுத்திருக்காங்க. சாப்பாட்டுக்கு வழி இல்லாம, தொழில் இல்லாம பிச்சை எடுக்கிறாங்க. நம்ம பார்த்துருக்கோமே, ரோட்டில் அங்கங்கே சிக்னல்லாம் பார்க்குறோம், அங்கங்கே பிச்சை எடுக்கிறாங்க. இன்னைக்கு சென்னை மா போன்ற பெரிய நகரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சிக்னலில் பூரா நார்த் இந்தியாவிலேருந்து வந்த ஏழைகள் வந்து கையில் காலில் கெட்ட போட்டுக்கிட்டு ஒவ்வொரு சிக்னலையும் நின்று பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காங்க இல்லையா? இதே போல் அந்த சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு நாடுகள், ஈராக்ல இந்த மாதிரி பாகிஸ்தானியர்கள் அவங்க பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து அந்தந்த நாடுகள் என்ன பண்றாங்க, இது வந்து நம்ம நம்ம நாட்டுக்கு இது நல்லதில்லை, உகந்ததில்லை அப்படின்னு சொல்லி அந்த ஐயாயிரத்தி நானூறு பேரை அவங்க நாட்டுக்கு கடத்துறாங்க. நீங்க இங்க இருக்கக்கூடாது, வெளியேறி போயிருங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்காக தான், பிச்சை எடுக்கிற காரணத்துக்காக தான் இவங்களை வந்து நாடு விட்டு நாடு கடத்தியிருக்காங்க. பாகிஸ்தானுடைய உள்துறை அமைச்சர் மொஹின் நக்வி அவரே என்ன சொல்றாருன்னா, உண்மைதான், எங்க பாகிஸ்தானியர்கள் வந்து வெளிநாட்டில் அங்கங்க பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காங்க, எங்க பாகிஸ்தான் நாட்டிலே நிறைய பாகிஸ்தானியர்கள் வந்து பிச்சை எடுத்துட்டு தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவரே ஒத்துக்கிறார். அந்த நாட்டுடைய உள்துறை அமைச்சரே ஒத்துக்கிறார், நான் அந்த இது உண்மைதான் அப்படின்ட்டு. ஏற்கனவே நம்முடைய உள்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, பாகிஸ்தான் வந்து ஒரு பிச்சைக்கார நாடு அப்படின்னு ஒரு முறை சொல்லியிருக்காரு. அதே தான் இவரு அவங்களுடைய உள்நா உள்துறை அமைச்சர் சொல்றாரு. அதுதான் நடக்குது. இந்த காரணத்துக்காக தான் அவங்கள வந்து நாடு கடத்துறாங்க. பாகிஸ்தானியார மட்டும் இல்லாம மற்ற நாட்டுக்காரங்களும் இதே மாதிரி தொழிலை பண்றாங்க, அவங்களையும் வெளியேற்றிருக்காங்க. ஆனா மொத்தத்துல பாத்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதம் வந்து பாகிஸ்தானியர்கள் தான், மீதி பத்து சதவீதம் தான் மற்ற நாட்டு மக்கள் இருக்காங்க. அதுல தொண்ணூறு சதவீதத்தினர் வந்து பாகிஸ்தானியர் தான் நாடு கடத்தப்பட்டிருக்காங்க. அந்த நாட்டில் அவங்க தான் அதிகமாக பிச்சை எடுத்துட்டு இருக்காங்க. அதனாலதான் அவங்க அந்த அங்கிருந்து நாடு கடத்தப்பட்டிருக்காங்க. சவுதி அரேபியால இருந்து மொத்தம் வந்து நாலாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது பாகிஸ்தானியர்கள் அங்கிருந்து நாடு கடத்தப்பட்டிருக்காங்க. அதே மாதிரி ஈராக்ல பாத்தீங்கன்னா இருநூத்தி நாற்பத்தி நாலு பேர் பாகிஸ்தானியர்கள் அங்கிருந்து நாடு கடத்தப்பட்டிருக்காங்க. ஐக்கிய அரபு நாடுகள்ல இருந்து ஒரு நாற்பத்தெட்டு பேர் அங்கிருந்து நாடு கடத்தப்பட்டிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வேற தொழிலே இல்லை, பிச்சை எடுப்பது தான் தொழில். அந்த பிச்சை எடுக்கிற வருமானத்தை வச்சு தான் தான் வயிற்றை வளர்த்துக்கிட்டு தன் குடும்பத்தையும் பார்த்துக்கிட்டு தன் பிள்ளைகளையும் பார்த்துக்கிறாங்க. இதைத்தான் அவங்க தொழிலா, பரம்பரை தொழிலா பண்ற மாதிரி சொல்றாங்க. இப்போ இஸ்லாமியர்களுக்கு முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த ஹஜ் பயணம் அது வந்து ஒரு பெரிய புனித பயணமாக சொல்லுவாங்க. பாகிஸ்தானியர்களும் விசா எடுத்துட்டு ஹஜ் பயணத்துக்கு போறாங்க. அங்கே போன இடத்துல அங்கேயே தங்கி இருந்துறாங்க. தங்கி இருந்து அங்கே பிச்சை எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இது தொழில் அவங்களுக்கு. ஹஜ்ஜில் போயும் பிச்சை எடுக்கிறாங்க. அதுதான் அந்த செய்தி குறிப்பில் சொல்றாங்க. பாகிஸ்தானுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஹாவா ஆசிப் அவர் என்ன சொல்றாருன்னா, பாகிஸ்தான்ல வந்து ரெண்டு புள்ளி ரெண்டு கோடி மக்கள் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காங்கிற மாதிரி உறுதிஜம் பண்றாரு. ஒரு நாட்டில் ஒரு உள்துறை அமைச்சர், பாதுகாப்புத்துறை அமைச்சர் அவங்கெல்லாம் வந்து எங்கள் நாட்டில் இவ்வளோ பிச்சை எடுக்கிறாங்க அப்படிங்கிறத டூ பாயிண்ட் டூ கோடி மக்கள் இங்கே பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத அதிகாரப்பூர்வமாகவே பாகிஸ்தான் ஒத்துக்கிறாங்க. இப்படி பிச்சை எடுக்கிறத வந்து தொழிலாக வச்சிருக்கக்கூடிய பாகிஸ்தான் அப்படிப்பட்ட நாடு இன்னைக்கு நம்ம இந்தியாவை நோக்கி படையெடுக்க தைரியம் இருக்கு, துணிச்சல் இருக்கு. அப்படின்னா அவங்களுக்கு பின்னாடி யார் இருக்கா, அவங்க யார் அவங்களுக்கு சப்போர்ட் பண்றது, நம்ம அதையும் கொஞ்சம் யோசிக்கணும். இப்போ வந்து சமீபத்தில் வந்து ஒரு போர் நடந்தது. அந்த போரை இப்போ நிறுத்தி வச்சிருக்காங்க. செந்தூர் பார்த்துருப்பீங்க இல்லையா, அந்த போரை இப்போ நிறுத்தி வச்சிருக்கோம், ஸ்டாப் பண்ணல, நிறுத்தி வச்சிரு நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இப்படி ஒரு ஏழ்மையான ஒரு பாகிஸ்தான் நாடுக்கு இவ்வளவு செல்வாக்கும் இவ்வளவு படைபலமும் இவ்வளவு இராணுவமும் தள இராணுவ தளபாடங்களும் கொடுப்பது யார், எப்படி அவங்களுக்கு இது வருது, அதையும் நம்ம யோசிக்கணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நேயர்களே, இந்த காணொலி பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Pachaitamilan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.